Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது கீ ரைஸும் அதுக்கு காம்போவாக சிக்கன் கிரேவியும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ரொம்பவே சிம்பிளான ஒரு சிக்கன் கிரேவி தான். ஒரு சனி ஞாயிறில் இந்த மாதிரி ஒரு சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி நம்ம வெரைட்டியாக செஞ்சு பார்க்கலாங்க. ரொம்பவே ஈஸியான ஒரு ரைஸ் தாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவிக்கு மசாலா தடவி எடுத்துக்கிறலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. இப்போ இதில் நம்ம சிக்கனில் எல்லா மசாலையும் நல்லா தடவி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மசாலா தடவி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிரியாணியில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஸ்டார் பூ, பட்டை. இதில் வெங்காயம், பச்சை மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வதக்கி எடுத்துக்கோங்களா. சும்மா ஒரு கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கினா போதுங்க. இதில் கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கியாச்சு. இந்த கிளாஸுக்கு நான் ஒரு கிளாஸ் முந்நூறு முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். சீரக சம்பா அரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷமாக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வர தொடங்கிருச்சு. இப்போ அரிசி நம்ம தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் அள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க.
ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா நமக்கு ரைஸு கொதி வருதுங்க. கொதி வரும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு கல் கூட தான் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பிரியாணி சாதம் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு கல் கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ சிக்கன் கிரேவிக்கு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார். இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து இதையுமே இப்போ நல்லா நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ தக்காளியும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா பாருங்கள், சிக்கனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்குங்க. இதை நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ சிக்கனை ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க நல்லா. இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சுங்க. நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நீங்கள் சிம்மிலேயே போட்டு மூடி போட்டு வேக வச்சிங்களாக்கும் சிக்கனும் வெந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் வேணுனாலும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். கிரேவி இன்னும் கொஞ்சம் நம்ம வத்த விட்டு நல்லா ரோஸ்ட்டு மாதிரி எடுக்கிறனாலும் நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்முடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். நான் எண்ணெய் கம்மியாக தான் அக்கா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் விருப்பப்பட்டால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா இப்போ இந்த அளவு போதும், இறக்கிக்கலாம். இப்போ நம்முடைய அருமையான சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு, கீ ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்முடைய கீ ரைஸும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்க போகும்போது ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்க்கலாங்க. இப்போ இறக்க போகும்போது நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக்கிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அருமையான குழையாமல் வந்திருக்குங்க கீ ரைஸு. நம்ம அன்றைக்கி வச்ச சிக்கன் கிரேவிக்கும் இந்த சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. இது ஆறினோடனே நமக்கு உதிரி உதிரியாக வந்துடும். குக்கரில் எப்பயும் நான் சொல்கிறது தான் அக்கா, குக்கரில் சாதம் வச்சா உடனே நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிருங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா எந்த ரைஸ்னாலுமே உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் குக்கரோட வச்சிட்டிங்களாக்கு நம்ம எப்படி தான் நம்ம உதிரி உதிரியாக வடித்தாலும் அது குக்கருக்கு செட் ஆயிரும், கட்டி கட்டி ஆயிரும். அதுக்காக தான் இந்த டிப்ஸு சொன்னது.
கரெக்டாக இல்லைன்னா கரைச்சி கரைச்சி ஊற்றுவீங்க.
இன்றைக்கி நம்ம அருமையான கீ ரைஸும் அதுக்கு காம்போவாக சிக்கன் கிரேவியும் தான் நம்ம பார்த்துருக்கோம். ரொம்பவே சிம்பிளான ஒரு கிரேவி தான் பார்த்துருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே போல் ஒரு சனி ஞாயிறில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு சிக்கன் எடுத்தால் இதே மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸு செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.